Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போகிறது அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு நெல்லை மாநகர் மாவட்ட மகளிரணி செயலாளரும் முன்னாள் எம்பியுமான வசந்தி முருகேசன் அவர்களின் ஏற்பாட்டில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நீண்ட ஆயுளோடு இருக்க வேண்டி மேலவாசல் முருகன் கோவிலில் சிறப்பு பூஜை மற்றும் அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம். அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமியின் 71வது பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நெல்லை மாநகர் மாவட்ட அதிமுக மகளிரணி செயலாளரும் முன்னாள் எம்பியுமான வசந்தி முருகேசன் அவர்களின் ஏற்பாட்டில் பாளையங்கோட்டை தெற்கு பஜார் மேலவாசல் முருகன் கோயிலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீண்ட ஆயுளோடு நலம் பெற வேண்டி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இந்த பூஜையில் நெல்லை மாநகர் மாவட்ட செயலாளர் தச்சை கணேஷ்ராஜா அவர்கள் கலந்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து மாபெரும் அன்னதானமும் நடைபெற்றது. இதனை மாநகர் மாவட்ட செயலாளர் தச்சை கணேசராஜா துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் அமைப்பு செயலாளர் சுதா பரமசிவன், மாநகர் மாவட்ட அவைத்தலைவர் பரணி சங்கர்லிங்கம், மாணவரணி செயலாளர் முத்துப்பாண்டி, முன்னாள் மாநகர் மாவட்ட செயலாளர் செந்தில் ஆறுமுகம், முன்னாள் கவுன்சிலர் முத்துலட்சுமி உட்பட மகளிரணியினர், கழக நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை மாநகர் மாவட்ட மகளிரணி செயலாளரும் முன்னாள் எம்பியுமான வசந்தி முருகேசன் வெகு விமர்சையாக செய்திருந்தார். வணக்கம். இன்னைக்கு அபி டிவி லைவ்ல நம்ம பார்க்க போகிறது அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு நெல்லை மாநகர் மாவட்ட மகளிரணி செயலாளரும் முன்னாள் எம்பியுமான வசந்தி முருகேசன் அவர்களின் ஏற்பாட்டில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நீண்ட ஆயுளோடு இருக்க வேண்டி மேலவாசல் முருகன் கோவிலில் சிறப்பு பூஜை மற்றும் அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம்.
அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமியின் 71வது பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நெல்லை மாநகர் மாவட்ட அதிமுக மகளிரணி செயலாளரும் முன்னாள் எம்பியுமான வசந்தி முருகேசன் அவர்களின் ஏற்பாட்டில் பாளையங்கோட்டை தெற்கு பஜார் மேலவாசல் முருகன் கோயிலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீண்ட ஆயுளோடு நலம் பெற வேண்டி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இந்த பூஜையில் நெல்லை மாநகர் மாவட்ட செயலாளர் தச்சை கணேஷ்ராஜா அவர்கள் கலந்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து மாபெரும் அன்னதானமும் நடைபெற்றது. இதனை மாநகர் மாவட்ட செயலாளர் தச்சை கணேஷ்ராஜா துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் அமைப்பு செயலாளர் சுதா பரமசிவன், மாநகர் மாவட்ட அவைத்தலைவர் பரணி சங்கர்லிங்கம், மாணவரணி செயலாளர் முத்துப்பாண்டி, முன்னாள் மாநகர் மாவட்ட செயலாளர் செந்தில் ஆறுமுகம், முன்னாள் கவுன்சிலர் முத்துலட்சுமி உட்பட மகளிரணியினர், கழக நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை மாநகர் மாவட்ட மகளிரணி செயலாளரும் முன்னாள் எம்பியுமான வசந்தி முருகேசன் வெகு விமர்சையாக செய்திருந்தார்.